இடியுடன் கூடிய கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. வெளிநாடு ஒன்றிலிருந்து நாடு கடத்தப்பட்ட அதிகளவான இலங்கையர்கள். பாணந்துறை துப்பாக்கி சூடு, விசாரணையில் வெளியான தகவல். ஓடும் முச்சக்கர வண்டியிலிருந்து மாணவனை தள்ளிவிட்ட நபர், நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. முக்கிய தொடருந்து மார்க்கங்களில் இடையூறுகள், பயணிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பு. இலங்கைக்கு படையெடுத்துள்ள சீன முதலீட்டாளர்கள், ஜனாதிபதியை சந்தித்த அமைச்சர். விமானத்தில் மோசமாக செயற்பட்ட யாழ் நபருக்கு நீதிமன்றம் வழங்கிய உத்தரவு. சிறையில் ஜம்பர் அணிய போகும் மஹிந்தானந்த மற்றும் நளின். கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. உலக அழகி போட்டியில் முக்கிய பிரிவில் இலங்கை அழகிக்கு இரண்டாம் இடம். கனடாவில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் சிறுவன் பலி. பாகிஸ்தானில் நாலு தசம் நான்கு ரிக்டர் அளவில் திடீர் நிலநடுக்கம். மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் புத்தளம், மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தினால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. செல்லுபடியாகும் விசாக்கள் இல்லாமை காரணமாக குவைத்தில் இருந்து முப்பது இலங்கையர்கள் நாடு கடத்தப்பட்டுள்ளனர். அவர்கள் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்கள் குவைத் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவதற்கு முன்னர் சிறைச்சாலைகள் மற்றும் தடுப்பு மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தனர். எனினும் இலங்கை தூதரகம் தலையிட்டு அவர்களின் விடுதலைக்கு ஏற்பாடுகளை செய்ததாக கூறப்படுகிறது. அத்துடன் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அவர்களுக்கு பயண செலவுகளை வழங்கியுள்ளது. பாணந்துறை தெற்கு வேகட பகுதியில் நேற்று நடந்த துப்பாக்கி சூடு பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாகும் என்று தெரிய வந்துள்ளது. குறித்த துப்பாக்கி சூட்டில் காயமடைந்த முச்சக்கர வண்டி உதிரிப்பாகங்கள் விற்பனை மற்றும் பழுது பார்க்கும் கடையின் உரிமையாளர் பாணந்துறை ஆதார மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் துப்பாக்கி சூட்டில் அவரது முதுகு பகுதியில் காயம் ஏற்பட்டது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கியால் துப்பாக்கி சூடு நடத்திவிட்டு தப்பி சென்றுள்ளனர்.
பதினாறு வயது பாடசாலை மாணவனை ஓடும் முச்சக்கர வண்டியிலிருந்து தள்ளிவிட்டு அவரின் மரணத்துக்கு காரணமாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. பதுளை மேல் நீதிமன்ற நீதிபதி பிரசன்ன ஆல்விஸ் சந்தேக நபரை கொலை குற்றவாளி என அறிவித்து நேற்று அவருக்கு மரண தண்டனை விதித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்கு ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி அன்று பசறை பகுதியில் நடந்த இந்த சம்பவத்தில் குற்றம் சாட்டப்பட்ட ரத்நாயக்க முதியான் செலகே ஹீன் பண்டார என்பவரே குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டுள்ளார். முன்னதாக சம்பவத்தின் போது மாணவரான பிரான்சிஸ் சுதர்சன் என்பவரை ஓடும் முச்சக்கர வண்டியில் இருந்து தள்ளிவிட்டதால் அவர் படுகாயமடைந்திருந்தார். பின்னர் பதுளை பொது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அங்கு உயிரிழந்திருந்தார். குறித்த சம்பவத்தின் போது குற்றம் சுமத்தப்பட்டவர் மதுபோதையில் இருந்தார் என்பது விசாரணைகளின் போது கண்டறியப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் தண்டவாளங்களில் மரங்கள் வீழ்ந்துள்ளமையால் இரண்டு முக்கிய தொடருந்து பாதைகளில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக மட்டக்களப்பு இரவு அஞ்சல் தொடருந்தும் பிரதான பாதையில் ரம்புக்கனை நோக்கி செல்லும் பல தொடருந்துகளும் தாமத பயணங்களை மேற்கொள்ள வேண்டி ஏற்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் இடையூறுகள் தொடர்பாக மேலும் மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே புதுப்பிகள் மற்றும் மாற்று பயண ஏற்பாடுகளுக்கு பயணிகள் தொடருந்து அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள சீன மக்கள் குடியரசின் வர்த்தக அமைச்சர் வாங் வென்டாவோ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பின் போது இலங்கையில் முதலீடு செய்ய விரும்பும் சீன முதலீட்டாளர்களிடமிருந்து குறிப்பிடத்தக்க அளவு ஆர்வம் ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் வாங் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் தற்போதைய அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையையும் ஜனாதிபதி திசாநாயக்கவின் நிர்வாகத்தால் பின்பற்றப்படும் தெளிவான கொள்கைகளையும் கருத்தில் கொண்டு இந்த மாற்றம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் சீன அமைச்சருடன் நூறுக்கும் மேற்பட்ட சீன முதலீட்டாளர்கள் இந்த பயணத்தின் போது இலங்கை வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை தகாத முறையில் துன்புறுத்தியதாக கூறப்படும் இலங்கையரான கப்பல் மாலுமியை எதிர்வரும் ஐந்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலை நேற்று உத்தரவிட்டார். விமான நிலைய போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த கனக சபாபதி குஷாந்தன் என்பவரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். துபாயிலிருந்து திரும்பும் போது தென்னாப்பிரிக்காவை சேர்ந்த எமிரேட்ஸ் விமான பணிப்பெண்ணை சந்தேக நபர் தகாத முறையில் துன்புறுத்தியதாக விமான நிலைய போலீசார் நீதிமன்றத்தில் ஆதாரங்களை முன்வைத்துள்ளனர். இந்நிலையில் சர்வதேச அளவில் அவதூறு ஏற்படுத்திய சம்பவம் குறித்து விசாரணை நடைபெற்று வருவதால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். தகவல்களை பரிசீலித்த பின்னர் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைத்த நீதவான் வழக்கை ஐந்தாம் தேதி மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டார். இது தொடர்பான வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது இறுதி முடிவுகள் எடுக்கப்படும் என நீதவான் தனுஜா லக்மாலி குறிப்பிட்டுள்ளார். சிறையில் உள்ள எந்தவொரு குற்றவாளியும் அவர்களுக்கென ஒதுக்கப்பட்ட அறைக்கு அனுமதிக்கப்படுவதற்கு முன்பு சோதனை செய்யப்படுவார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட எண் கொண்ட நம்பர் வழங்கப்படுகிறது. மேலும் அவர்கள் அணிந்திருந்த ஆடைகள் உட்பட மற்ற அனைத்து பொருட்களும் அவர்களின் குடும்பத்தாரிடம் ஒப்படைக்கப்படுகின்றன அல்லது சிறைச்சாலையின் காவலில் வைக்கப்படுகின்றன. அதன்படி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கும் இதே நடவடிக்கைகள் பொருந்தும். நீதிமன்றம் இருவருக்கும் முறையே இருபது மற்றும் இருபத்தைந்து ஆண்டுகள் கடுங்காவல் சிறை தண்டனை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் தரத்துக்கு மாணவர்களை உள்வாங்குவது தொடர்பில் கல்வி அமைச்சு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாம் தரத்துக்கு மாணவர்களை உள்வாங்குவதற்கான முதல் சுற்று மேன்முறையீட்டு பெறுபவர்கள் தற்போது வெளியிடப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த பெறுபவர்களை இணையதளத்தினூடாக பார்வையிட முடியும் என அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. மேலும் மேன்முறையீடு மூலம் பாடசாலைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்களை உள்வாங்குவது தொடர்பான விடயங்கள் சம்பந்தப்பட்ட பாடசாலை அதிபரால் மேற்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் தெலுங்கானாவில் நடைபெறும் உலக அழகி போட்டியின் மிஸ் வேர்ல்டு மல்டிமீடியா என்ற சவாலில் ஆசியாவிலிருந்து இரண்டாவது வெற்றியாளராக இலங்கை அழகி அனுதி குணசேகர தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதன்படி குறித்த மைல்கல்லை எட்டிய முதல் இலங்கையர் இவராகும் என்று அவரது ஊடக குழு தெரிவித்துள்ளது. இந்த சாதனையின் மூலம் நூற்றி எட்டு பங்கேற்பாளர்களிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மல்டிமீடியா சவாலின் முதல் எட்டு உலகளாவிய வெற்றியாளர்களில் மதிப்புமிக்க இடத்தையும் அனுதி குணசேகர பெற்றுள்ளார். இதேவேளை இறுதிப் போட்டி நாளை நடைபெறும் போது புதிய உலக அழகி முடிசூட்டப்படுவார். கனடாவின் மேற்கு வான்கூவரில் கல்சோபே கடற்படகு நிலையம் அருகே ஏற்பட்ட விபத்தில் நான்கு வயது சிறுவன் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் அவரின் தாயும் அவரது நண்பியும் காயமடைந்துள்ளனர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அந்த சிறுவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக மேற்கு வான்கூர் போலீசார் கூறியுள்ளனர். சிறுவனின் தாய் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அவரது தோழியும் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பேருந்து ஓட்டுநரிடம் தற்போது விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். வேகம் காரணமாக இருக்க வாய்ப்பில்லை என தெரிவிக்கப்படுகிறது. விபத்து தொடர்பாக குற்ற செயல் இடம்பெற்றதா என்பது இன்னும் உறுதியாகவில்லை. இதேவேளை இது மிகுந்த மோசமளிக்கும் விபத்து. இது மிகவும் மனதை வேதனைப்படுத்தும் சம்பவம் என மேற்கு வான்கூர் மேயர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் இன்று மாலை திடீரென நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்திய நேரப்படி மாலை நான்கு ஆறு மணியளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் நான்கு தசம் நான்கு ஆக பதிவானதாக தேசிய நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் முப்பது தசம் ஒன்று நான்கு டிகிரி வடக்கு அட்ச ரேகையிலும் எழுபது தசம் மூன்று ஆறு டிகிரி கிழக்கு தீர்க்க ரேகையிலும் இருக்கும் என முதலில் தீர்மானிக்கப்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதம் மற்றும் பாதிப்பு குறித்து எந்தவித தகவலும் இதுவரை வெளியாகவில்லை.